வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் ஒரு சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில சுற்றுச்சூழல் அணியினுடைய துணைச் செயலாளர் மருத்துவர் சஃபி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
யாரும் எதிர்பார்க்காத ஒன்றை இன்றைக்கு முதலமைச்சர் அறிவித்திருக்கார். அதாவது காலையில் வந்து ஒரு நல்ல செய்தியோட விடியும்பாங்கல்ல, ஒரு விடியல் ஆட்சி அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலையில் முதலமைச்சருடைய அந்த அறிவிப்பு, அந்த வீடியோ, அதில் வந்து 5000 ரூபா வந்து மகளிருக்கான தொகை வரவு வைக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறார். எப்படி இருந்துச்சு செய்தி கேட்டப்போ?
மூணு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். முதல்ல வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். முக்கியமாக போன தடவை 1000 ரூபாய் கொடுக்கும்போது 1000 ரூபாய் கொடுக்க போகிறோன்னு சொல்லும்போது அது முடியவே முடியாது, எப்படி தருவார் ஸ்டாலின் சொல்லிட்டு பேசின எடப்பாடி அவர்கள் நான் 1500 ரூபாய் தரப்போறேன்னு சொன்னார். ஆனாலும் அவருக்கு மக்கள் ஓட்டு போடலை. அடுத்ததாக இப்போ என்ன சொன்னாருன்னா, அந்த தவணை முறையில் இப்போ தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காருங்களே ஏடிஎம்கே, அதில் வந்து நாங்கள் 2000 ரூபா கொடுக்க போகிறோம்னு சொன்னார். என்னடா இது, ஒரு 1500 கொடுக்கும்போதே மக்கள் ஓட்டு போடலையே, 2000 கொடுக்குன்னு சொல்கிறாங்களே, மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, திமுக இதில் என்ன செய்ய போகிறது, திமுக தேர்தல் அறிக்கை என்னவா இருக்க போகிறது சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில் எல்லாருக்கும் ஒரு மிக இன்ப அதிர்ச்சியாக 5000 ரூபாய். இதில் என்னன்னா, நான் 2-3 விஷயத்தை பார்க்குறேன். நமக்கு எதிரான சங்கிகள்லாம் ரம்ஜானுக்காக 5000 கொடுத்துருக்காரு ஸ்டாலின், ரம்ஜான், ஆமா ரம்ஜான் முன்னிட்டு 5000 கொடுத்துருக்காரு, இது வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படியா? பரவாயில்லையே.
நான் வரேன், அதுக்கு தான் வரேன். இது இஸ்லாமியர்களுக்கு எடுத்தாக்கா ரம்ஜானுக்கான போனஸ், ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கு எடுத்தாக்கா சம்மர் போனாஸா.
ம்
இது எப்படினாலும் எடுத்துக்கலாம், ஒவ்வொருத்தருடைய இதை பொறுத்து.
ம் ம்
உண்மையிலே சொல்லப்போனால் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய விஷயமா தான் இருக்கும்.
பரவாயில்லையே. இப்போ நம்ம இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை அவங்க வந்து தோண்டி கொடுக்குறாங்க பாருங்க.
பார்த்தீங்களா, அது உடனே எப்படி கொண்டு போறாங்க பாருங்க. இது வந்து ரம்ஜானுக்காக ஸ்டாலின் கொடுத்துருக்காரு, அப்பீஸ்மெண்ட்டுக்கு கொண்டு போறாரு, சிறுபான்மையர் இதுக்கு போறாரு, இஸ்லாமியர் இதுக்கு போறாருன்னு. நல்லது. அப்படியே இருந்தாலும் இஸ்லாமிய மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவு இது இருக்கும்.
ம்
அது இல்லாம இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் தேவை என்றால் மீதமுள்ள மாற்று மத சகோதரர்கள் எவ்வளவோ மக்களுக்கான தேவைகள் இருக்கிறது.
பெரும்பான்மையான
உண்மை சொல்லப்போனா பள்ளிக்கூட இது இருக்கு, எக்ஸாம் இருக்கு, எல்லாம் டூருக்கு போகலாம், குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், குழந்தைக்கு மொட்டை அடிக்க போகலாம், பல விஷயங்களுக்கு இது தேவைப்படும். சிறு சேமிப்புக்கு யூஸ் பண்ணலாம், யாராவது ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஒன்றுமே இல்லையா, ஒரு வீட்டில் 2 குழந்தைங்க இருக்கு, அடுத்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸுக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்
இது நிறைய விஷயங்களுக்கு இருக்கு. இன்னும் இதில் முக்கியமாக கோடைக்கால நிதியாக 2000 கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சு இந்த 2000 ரூபாய் வருஷம் வருஷம் கொடுத்துருவாரா அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது தேர்தல் அறிக்கையாக இல்லாம, தேர்தல் அறிக்கையாக எடப்பாடி அவர்கள் மாதிரி சொல்லாம மிக தெளிவாக உமன் எம்பவர்மெண்டோட அடுத்த ஸ்டெப்பை வச்சுக்கிறார். ஏன்னா நீங்க தேர்தல் அறிவிப்பு வந்து கோட் ஆஃப் கண்டக்ட் உள்ள வந்தாக்கா எனக்கு தெரிஞ்சு பாஜகவோ சங்கிகளோ கோர்ட்டுக்கு போய் கூட இதுக்கான தடையை வாங்குவாங்க.
ம்.
தடையை வாங்கினாங்கன்னா பாத்தீங்களா ஸ்டாலின் உங்களுக்கு இவ்வளோ நாள் கொடுத்தாரு, 1000 ரூபாய் கொடுத்தாரு, இப்போ தேர்தல் வந்து அவர் கொடுக்கல பாத்தீங்களா, கொடுக்க முடியல பாத்தீங்களா, இப்படிதான் பண்ணுவாரு, அடுத்த ஆட்சி வந்தா இதை கொடுக்க மாட்டாருன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். வாய்ப்பு
இல்லை, இப்பயே உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு தொடர்ந்துருக்காரு இதுக்கு எதிராக.
அதான் சொல்றேன் இல்லையா, பாருங்க, அதுக்குள்ள இதை அவர் வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடியே இவர் யோசிக்கிற பாத்தீங்களா சிஎம், அதுதான் சொல்றேன். அப்போ நீங்க அந்த மாதிரிப்பட்ட விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய மக்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்ற விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பணத்தையும் வந்து வெள்ளை பணம் ஆக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு நடுராத்திரி, ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன்.
ஆமாம்
10 வருஷம் ஆச்சு கரெக்டா. 10 வருஷத்துல கள்ளப்பணமும் கண்டுபிடிக்கல, கருப்பு பணமும் ஒழியல, கொண்டு வந்த கருப்பு பணத்தையும் 15 லட்சம் யார்ட்டையும் போடல. 15 லட்சம் போடுவேன்னு சொன்னாரு, கருப்பு பணம்லாம் வந்துருவோன்னு.
ஆமாம்
ஆனா 10 வருஷத்துக்கு அப்புறம் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து இவ்வளவு காசு உருவிடுவேன்னு சொன்னது என்டிஏ மாடல். மினிமம் பேலன்ஸ் அளவு என்னுடைய நாட்டில் உள்ள மகளிருடைய அக்கௌண்ட் போயிடக்கூடாது, அதுக்கு முன்னாடி அதை நான் நிரப்பிடுவேன்னு சொல்றது dravidam model. அந்த மாதிரி மினிமம் பேலன்ஸுக்கு கூட இது பண்ணாம பாஜக என்னெல்லாம் பண்ணாங்கிறது அவங்களுடைய முத்ரா அக்கௌண்ட் அது அப்படிதானே.
ஆமாம்.
அதுல வந்து என்ன பண்ணாங்க நாட்டு மக்களுக்கு தெரியும்.
இல்லை, இந்த பட்ஜெட்டில் கூட வந்து மினிமம் பேலன்ஸ்லேருந்து ஈட்டிய தொகை 9,000 கோடின்னு பெருமையாக சொல்லியிருந்தாங்க.
ஆமாமா, அதான் சொல்றேன் இல்ல, எந்த அளவு அதாவது அதுவும் இவங்களாவே அக்கௌண்ட் ஆரம்பிச்சு இவங்களாவே அதுல காசை போட சொல்லி அதுல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி இவங்களாவே உருவன விஷயம் அது. அதுல 9,000 கோடி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில இன்று வந்திருக்கிற இந்த அறிவிப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய திருவிழா. தேர்தல் திருவிழாக்கு முன்னாடி வந்த 5000 ரூபாய் திருவிழா இது. இந்த திருவிழாவை இன்று தமிழ்நாடு முழுக்க மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான் காலையிலேருந்தே பார்க்கிறேன், பெண்களுடைய ஒவ்வொரு அந்த பேட்டிகளையும் பார்க்க முடியுது. அதுவும் முக்கியமாக சில தொலைக்காட்சிகள் மிக தெளிவாக எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதை பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. மக்கள் எவ்வளவு தூரம் ஆர்ப்பரிக்கிறார்கள். 3 மாசமா எங்களுக்கு வர விடாம செய்வாங்க, காசு வர விடாம பண்ணிடுவாங்கிறத எங்க முதல்வர் இப்பவுமே அனுமானிச்சு அதை யோசிச்சு எங்களுக்கு கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு மக்கள் எவ்வளவு ஆர்ப்பரிக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரி இருந்து வச்சுங்களேன், 2000 ரூபாய் தருவேன்னு சொல்லிட்டாரு. இப்ப 2000 ரூபாய் தருவேன்னு சொன்னது கூட நிதி நிலைமையை சீர்படுத்திய பிறகு, தமிழ்நாட்டை இரட்டை இலக்கு பொருளாதாரமாக மாற்றிய பிறகு அவர் சொல்ற விஷயம், அதாவது ஒரு குடும்பத்தை எப்படி நடத்தணுங்கிறது அந்த குடும்ப தலைவனுக்கு தான் தெரியும். அதே மாதிரி ஒரு நாட்டை எப்படி நடத்தணும், அடுத்த நிலைமைக்கு அந்த நாட்டை எப்படி கொண்டு போகணும் அந்த நாட்டு ஆளும் தலைவனுக்கு தெரியுங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கும் போது 2021 மிக மோசமான நிதி சூழ்நிலை இருந்தாலும் கொரோனா உச்சத்துல இருந்தது, பொருளாதாரம் படுபாதாளத்துல இருந்தது.
கொரோனா உச்சத்தில் இருந்த காலம்
உண்மை சொல்ல போனா 0.6 0.5 தான் இருந்தது நம்ம பொருளாதாரம். இன்னைக்கு ரெட்டை இலக்கம் சொல்றோம். அதை சீர்படுத்தி ஓரளவுக்கு சீரான உடனே தாம் கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்தி அடுத்ததாக இப்போ சீரான நிலைமையில தமிழ்நாட்டு பொருளாதாரம் இருக்கும்போது 2000 ரூபாய்க்கு அதை ரெட்டிப்பாக டபுளாக கொடுக்க போகிறோம்னு சொன்னது வந்து உண்மையிலே ரொம்ப பாராட்டுறதுக்குரிய விஷயம் தான் நினைக்கிறேன்.
இல்லை, அதை உடனடியாக அது பணத்தை போட்டுட்டு சொன்னார். அது என்ன காரணம்?
எஸ், அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
அதுக்கான காரணம்
எதையுமே வந்து அவர்
இல்லை, ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதுக்கப்புறம் வந்து கூட செய்திருக்கலாம்.
அறிவிப்பை வெளியிட்டா எனக்கு தெரிஞ்சு நாட்டில் இருக்கிற எல்லா கோர்ட்லையும் பெட்டிஷன் பண்ணிட்டு இருப்பாங்க, இது செய்யக்கூடாது செய்யக்கூடாது, ஸ்டாலின் வந்து செய்யறாரு. ஏன்னா அவங்க பீகார்ல கொடுத்தாங்க பார்த்தீங்களா, கோடா சொன்ன அப்புறம் கொடுத்தாங்கங்க, அவங்களால செய்ய முடியும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் செய்ய வாய்ப்பு உண்டு. அது நான் இப்பவுமே சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் கூட கோடா கரண்ட் வந்த பிறகு மகளிருக்கு மட்டும் தரேன்னு சொல்லிட்டு பீகார் ஆம்பளைங்கெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமாம்
ஆம்பளைங்கெல்லாம் 10,000 ரூபாயா, 10,000 ரூபாய் போட்டு அடுத்த மாசம் எல்லாம் திருத்திட்டாங்க.
ஆமாம்,
எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த மாசம் ஆமா திரும்ப கூட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
திரும்ப கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்குமே கொடுத்த எல்லாருக்குமே வந்து இதை வந்து நிப்பாட்டியாச்சாங்க. அந்த மாதிரி இல்லாம இது அஷூரன்ஸ். எப்படி வந்து ஒரு பென்ஷனை வந்து அஷூர்டா கொடுத்தாரோ, அஷூரன்ஸ் இதாக கொடுத்தாரோ, அதே மாதிரி இதுவும் முதல்வர் அவர்களே அஷூர் பண்ணி கொடுத்திருக்கிறார். என்னுடைய ஆட்சி நீட்சியான dravidam model 2.0 வந்தாக்கா 2000 ரூபாய் அஷூர்டா எங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மை.
இப்போ இதில் விமர்சனங்கள் வருது. குறிப்பாக வந்து தேர்தலுக்கு வந்து அதிமுகவினுடைய தரப்பில் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. இது மக்களுக்கு கொடுக்கப்பட்ட லஞ்சம் மாதிரி தான் அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்போனா எடப்பாடி அவர்கள் சொன்னது நான் வந்து 2000 ரூபாய் தரப்போறோம், ஆண்களுக்கும் பேருந்து தரப்போறோம், அப்ப அதெல்லாம் என்ன லஞ்சம்? இப்போ அப்படின்னு பார்த்தா நீங்க எந்த வகையான லஞ்சத்தை சொல்லியிருக்கிறீங்க, அதை முதல்ல நீங்க சரி பண்ணுங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் துணிச்சல் இருந்தால் இன்றைக்கு 5000 ரூபாய் கொடுத்திருக்காரு இல்லையா முதல்வர், நான் ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன், இப்போ கொடுத்துட்டு இருக்கிற 1000 ரூபாய் கூட நான் கண்டிப்பா தரமாட்டேன் சொல்லுங்க பார்ப்போம். வாய்ப்பே கிடையாது இல்லையா? எப்படி அவர் சொல்வார்? இப்போ 2000 ரூபாய் முதல்வர் தருவது வேறு, நான் ஆட்சிக்கு வந்தால் இப்போ வழக்கமாக கொடுத்து கொண்டிருக்கும் 1000 ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன்னு எடப்பாடி அவர்கள் துணிவு இருந்தால், டிடிவி அவர்களுக்கு துணிவு இருந்தால், அன்புமணிக்கு துணிவு இருந்தால் சொல்லட்டும், நயினார் நாகேந்திரன் சொல்லட்டும் பார்க்கலாம். அப்படி சொல்லிவிட்டு தமிழ்நாட்டிலிருந்து அவர் ஒரு ஓட்டு வாங்கிட்டும் பார்ப்போம். இதுதான் நடக்கும். உண்மை சொல்ல போனா பொறுத்துக்க முடியல.
இந்த விஷயத்தை ஜீரணிக்க முடியல, எனக்கு ஜீரணமாக மாட்டேங்குது, யாருக்கும் ஜீரணிக்க முடியல.
எதிர்பார்க்கல,
எல்லாரும் ஜெல்சிலும் பர்னாலும் வாங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க காலில இருந்து. என்னடா இது இந்த போடு போட்டாரு ஒரே அடியான்னு சொல்லிட்டு. நீங்க கேட்டீங்க இல்லையா, அறிவிப்பை வெளியிட்டிருக்கலாம் அப்புறம் கொடுத்துருக்கலாமேன்னு. அதுதான் இங்க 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 மிக முக்கியமான யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ 15ஆம் தேதி எல்லா அக்கௌண்ட்டுக்கும் போகக்கூடிய பணத்தை சம்மர் இதோட சேர்த்து, அது அந்த கோடைக்கால இதோட ஊக்கத்தோட சேர்த்து கிட்டத்தட்ட 5000 ரூபாயை இன்னைக்கு கொடுத்து விட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். நீங்க வந்து சிஎம் சார் நான் வீட்டில் நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன் அந்த மாதிரி வீடியோலாம் இல்லை இது.
எங்கன்னா இருப்பே இல்லை.
அது மக்களுக்கான வீடியோ. இது மக்களுக்கான, மக்களுடைய அப்லிஃப்ட்மெண்ட்க்கும் உமன் எம்பவர்மெண்ட்டுக்கான வீடியோ. இந்த வீடியோல மிக தெளிவாக எதற்காக கொடுத்திருக்கிறார், அடுத்து என்ன செய்ய போகிறார்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு 75 years of independent இந்தியாவில் ஒரு உமன் எம்பவர்மெண்ட் கவர்னன்ஸ் நடந்தது இது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் நான். இந்தியாவிலேயே உமன் எம்பவர்மெண்ட்கான ஒரு கவர்னன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக நடந்தது இது. அதனுடைய அடுத்த மைல்கல் தான் இப்போ அவர் சொல்லியிருக்கிற 2000 ரூபாய்க்கான அறிவிப்பு. நிச்சயமாக அடுத்த வர பட்ஜெட்ல அடுத்த மிக தெளிவான பிளாஸ்ட் அறிவிப்புலாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இப்போ வரக்கூடிய இடைக்கால பட்ஜெட்லேயும் பல்வேறு அறிவிப்புகள் வரும்னு எதிர்பார்க்குறீங்க.
எஸ், இடைக்கால பட்ஜெட்ல. ஆமா,
ஓகே. பொதுவாக வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் சமூக நலத்திட்டங்களில் வந்து அதிக கவனம் செலுத்துவதும் மற்ற தொழில்துறை போன்ற விஷயங்களை மேம்படுத்துவதும் தான் இருக்குது. இதே அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து இதனுடைய எந்த விதமான தாக்கமும் இருந்ததே இருக்காது. முழுக்க முழுக்க திமுகவை குறை சொல்வது, முந்தைய ஆட்சியை வந்து குற்றச்சாட்டு சொல்வது, அரசியல் கட்சிகளை பழி வாங்குவது போன்ற விஷயங்கள் தான் நடந்துட்டு இருந்தது. இது ரெண்டுக்குமான வேறுபாட்டுக்கு நம்ம தெரிகிறோம். ஆனாலும் கூட திமுகவுக்கு வாய்ப்பு என்பது இந்த 50 ஆண்டுகளில் 67லேருந்து எடுத்தோம்னா வாய்ப்பு குறைவாக தான் கிடைச்சிருக்கு திமுகவுக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இந்த 5 ஆண்டுகளில் வந்து வளர்ச்சியை பார்க்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய நம்பர்லாம் வந்து இரட்டை இலக்கத்துக்கு 0லேருந்து கொண்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது இவ்வளோ சிறப்பான ஆட்சியை கொடுத்தாலும் ஏன் மீண்டும் மீண்டும் இரண்டாவது முறை திமுக ஆட்சி வருவதில்லை?
நீங்க 1996லேருந்து 2001 அதை பொற்கால ஆட்சின்னு மக்களே சொன்னது. ஏன்னா காரணம், சென்னையில் மட்டும் அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 15-16 ஃப்ளைஓவர்ஸ் வந்த காலம் அது. என்னுடைய தாயார் தான் அப்போ வந்து சேர்மனாக இருந்தாங்க. இங்கே முதல்வர் மேயராக இருந்த டைம் அது. தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்கள்லாம் அப்போ தமிழ்நாடு விட்டு நோக்கியது. ஏன்னா இத்தனை மேம்பாலங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆனிச்சு, டைட்டில் பார்க்க அப்போ தான் வந்துச்சு, மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு தமிழ்நாடு பூம் ஆச்சு. அப்போ கொஞ்ச நாளாக வந்து சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுடைய டெவலப்மெண்ட் பேசிட்டு இருந்த மக்கள்லாம் அப்படியே திரும்பி தமிழ்நாடு இவ்வளோ பெரிய டெவலப் ஆகிட்டு இருக்கு, இவ்வளோ பூமாங்க பேசின இடம். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா கடைசி அந்த 3-4 மாசத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, மேம்பால ஊழல், கட்டுமான ஊழல் ஏதாவது கொண்டு வருவாங்க. இதை அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள் எப்பவுமே இருப்பாங்க சார், நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். எல்லா இடத்துலையும் இந்த அறியாமை தெரியாத மக்கள் வந்து இருப்பாங்க. அதுவும் அந்த நேரத்தில் வந்து அம்மையார் ஜெயலலிதா மேல இருக்கிற அந்த ஒரு சில நமக்கு தெரியும், ஒரு சில விக்டிமைசேஷன் அவங்க நிறைய பண்ணுவாங்க அந்த டைம்ல வச்சிருந்த.
அவங்களாவே 4 தொகுதியில் போட்டிட்டு தள்ளுபடி செஞ்சுட்டு எனக்கு வந்து அரசு தான் காரணம்.
ஆமா, அவங்க ஆமா இந்த மாதிரிலாம் பண்ற ஆட்கள் அவங்க பண்ண அந்த விஷயத்துல அப்போ நம்ம ஆட்சியை வந்து இழக்க வேண்டிய நிலைமை வந்தது. அதே மாதிரி தான் 2006 to 2011 அவ்வளவு சிறப்பான ஆட்சி செய்து மின் உற்பத்திக்கான விஷயத்தை பல விஷயத்தை செய்து கொண்டிருந்த தலைவர் கலைஞர் ஆட்சியில வந்து மின் தடை வந்ததுக்கான ஒரே காரணத்துக்காக அதை பற்றி பேசி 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 இவர்கள் வந்து ஆட்சி மாற்றத்துக்கு இது பண்ணாங்க.
ஆனால் அதுக்கு அடுத்து ஜெயலலிதா ஆட்சியில் அதை விட 2 மடங்கு ஆனது மின்தடை.
2 மடங்கு ஆனது இல்லை செந்தில் சார். இன்னைக்கு கூட உதய மின் திட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய மின் கட்டணத்துக்கான இவ்வளோ பெரிய உயர்வுக்கு காரணம் நம்ம ஜெயலலிதா. ஏன்னா கடன் வாங்கினாங்க. அதாவது இங்க ஒரு உற்பத்திக்கான எந்த விஷயத்துமே யோசிக்காம அண்டை மாநிலத்துல கடன் வாங்கி டான்ஜெட்கோ வட்டி கட்ட முடியாத நிலைமையில தான் இருந்தது.
2 மடங்கு விலைக்கு.
இப்போதான் அதை சரி பண்ணிட்டு வர்றாங்க. உண்மை சொல்லப்போனா 2021க்கு அப்புறம் தான் டான்ஜெட்கோ மூலமாக வட்டி கட்ட முடியாத நிலைமையில இருந்த, என்ன சொல்றது, கிட்டத்தட்ட பேங்க்ரப்ட் ஆகி போயிருந்த அந்த அந்த துறை வந்து மீண்டு வருது. அப்ப அந்த மீண்டு வரக்கூடிய நிலைமையில நம்ம மாற்றி வச்சிருக்கிறோம். அதை பேங்க்ரப்ட் ஆன ஸ்டேட்ல கொண்டு போய் வச்சது அம்மையார் ஜெயலலிதா. அப்ப மக்கள் கிட்ட இருந்து யூனிட்டுக்கு நீங்க 5 ரூபாய் கூட புடிங்கிக்கலாம், ஆனா நான் உங்களுக்கு கரண்ட் கொடுக்குறேன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அதை மக்கள் வந்து தன்னுடைய சுமையை கூட மறந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? இவங்க மின் உற்பத்தி பண்ற விஷயத்தை பத்தி மக்களுக்கு யோசனை இல்லை, தான் தான் கரண்ட்டை கொடுக்குறேங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிம்பத்தை, பொய் பிம்பத்தை கொண்டு வந்தாங்க. அதன் மூலம் தான் அவங்க ஜெயிச்சாங்க. அதே அவதூறும் புரளியும் புரட்டும் தான் மீண்டும் மீண்டும் அதிமுகவை ஜெயிக்க வைக்கும். இதுல இவங்க சொல்லக்கூடிய ஒரு லாஜிக்கு திமுக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வராது. பட் இந்த நான் சொன்ன இந்த ஆட்சி இந்த பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடுடைய வளர்ச்சி அப்படியே ஒன் ஸ்டெப் டக் டக்குன்னு மேல போயிருக்கும். அந்த பர்டிகுலர் குரோத்தை வந்து மக்கள் பார்ப்பாங்க. பட் இவங்க சொல்லக்கூடிய இந்த பொய் புரளியில மக்கள் வந்து அந்த நேரத்துல தடுமாறி வாக்குகளை மாத்தி மாத்தி போடுறதும், அதே நேரத்தில் சில சமயங்கள் பாஜகவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இங்க இந்த விஷயங்களை செய்யறதும் வழக்கமா பார்த்து கொண்டிருக்கிறோம். This time இதான் ரொம்ப முக்கியம். இந்த தடவை சாத்தியமே இல்லை.
இந்த முறை அது சாத்தியமாகுமா?
ஏன்னா எடப்பாடி அவர்களும் சரி, தமிழ்நாடு பாஜகவும் சரி, மேல இருக்கிற டப்பா இன்ஜினும் சரி, இவங்க எல்லாம் சேர்ந்து கட்டமைத்த பொய்கள் சொல்றேன் இல்லையா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பொய், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொய், இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த திட்டங்களும் புதுசா இல்லை, பொய், மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பொய். இன்னைக்கு அதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக வெட்ட வெளியாக சொல்லியிருக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அதை பற்றி ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு பதிவு கூட போட்டேன். சிஎம் அவர்கள் போகும்போது வந்து இந்த ஸ்பெஷல் பேலஸ்டிக் இது ஒன்று இருக்கும், ஒரு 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 செப்பரேட்டாக ஒரு கொண்டு போவாங்க, ஒரு சூட்கேஸ் மாதிரி கொண்டு போவாங்க.
ம்
அது வந்து ஒரு புல்லட் ப்ரூஃப் இது. அதை கொண்டு போகிறது கூட பல சமயங்களில் இங்கே பெண் கமாண்டர் தான் கொண்டு போகிறாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
சிஎம் உடைய பாதுகாப்புக்கே இங்க பெண் கமாண்டர் தான் போறாங்க. இந்த மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அது எப்படி மக்கள் நம்புவாங்க? 880 கோடி முறை பெண்கள் விடியல் பயணத்துல டிராவல் பண்ணிருக்காங்க, டேட்டா சொல்லுது. அப்போ 880 கோடி முறை இந்த மாநிலம் முழுவதும் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து அவர்களுடைய வேலைகளுக்காகவும் அவங்களுடைய பணிகளுக்காகவும் போயிட்டு வரக்கூடிய மாநிலத்துல பெண்களுடைய பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். ரெண்டாவது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு மாநிலம் எப்படி இவ்வளவு பெரிய தொழில் முனைவர்கள்ல முக்கியமான மாநிலமா வரும்? எப்படி இவ்வளவு ஸ்டார்ட் அப்ஸ் குரோத் வரும்? எப்படி இவ்வளவு is of doing business வரும்? எப்படி இவ்வளவு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் விஷயங்கள் அதிகப்படுத்தும்? எப்படி இவ்வளவு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்? நான் என்ன சொல்வேன்னா, ஒரு மாநிலம் பாதுகாப்பு இல்லாம இருக்குதுன்னா யாராவது ஒரு வெளிநாட்டு கம்பெனி இந்த மாநிலத்துக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவானா? இந்த அளவு இவ்வளவு கோடிகள் பணத்தை வந்து இங்க கொட்டுவானா? இவ்வளவு அவங்க கம்பெனியை கொண்டு வந்து இங்க நிறுவனத்துக்கு வாய்ப்பு இருக்கா? வின்ஃபாஸ்ட் மாதிரி மிகப்பெரிய கார் கம்பெனியோ, கார் தொழிற்சாலைகளோ, கப்பல் கட்டுமான தொழிற்சாலைகளையோ, மிட்சுபிஷி மாதிரி தொழிற்சாலை இங்க வந்து கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? Simple logic. நீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இல்லாம இருந்தா ஃபாரினர் முதல்ல இங்க டூரிஸ்டா கூட வரமாட்டான் சார். அவன் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவான் வந்து? பாயிண்ட் நம்பர் 3, இங்க டெவலப்மெண்ட்டே இல்லை, திட்டங்களே இல்லைன்னு கண்ணை மூடிக்கிட்டா வந்து எல்லாமே பூமியே இருண்டு போயிருந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற மக்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலையும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் 2021லேருந்து 26 வரை போன மக்கள் நல திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. என்னால் லிஸ்ட் பண்ண முடியும். அந்த வீட்டின் குடும்ப தலைவராகட்டும், குடும்ப தலைவி ஆகட்டும், பள்ளியில் படிக்கிற மாணவனாகட்டும், அது காலை உணவு திட்டமாக இருக்கலாம், புதுமை பெண்ணாக இருக்கலாம், தமிழ் புதல்வனாக இருக்கலாம், இப்போ கொடுத்த லேப்டாப்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். டைரக்ட் பெனிஃபிஷியரியாக மக்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க. ஸோ அதுவும் போச்சு. அப்போ இவங்களுக்கு புதுசாக சொல்கிற புரளி எதுவுமே இல்லை. ரீசன் இதுதான். அதிமுகவை பொறுத்தவரை எல்லாரும் சொல்லலாம், அதிமுக 5 முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது, திமுக வந்ததில்லை, அந்த மாதிரி 2வது முறை வந்ததில்லை. பட் this time AIADMK புரளியையும் பொய்யையும் புரட்டையும் சொல்லி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய நாடுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறார்.
சென்டிமெண்ட்டை உடைப்பது தான் திமுகவினுடைய வேலை. இந்த முறை அதை செய்ய போகுதுங்கிறீங்க.
எஸ்,
மதுரை aiims மோடி திறக்க வராருன்னு ஒரு செய்தியெல்லாம் வந்திருக்குது. மதுரை எய்ம்ஸினுடைய நிலைமை இப்போ என்னவாக இருக்குது? இப்போ அண்ணாமலை கூட வந்து என்ன சொன்னார்னா, ஏன் வந்து முதலமைச்சர் போய் பார்வை இல்லாமல் வேண்டுமென்றே தமிழ்நாடு அரசு வந்து தாமதப்படுத்துகிறது, ஒரு மரம் வெட்ட கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. பல்வேறு திட்டங்களை போய் பார்வையிடுறார் முதலமைச்சர், மதுரை aiims ஏன் பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது மதுரை aiims 2021 வந்து நாம் அந்த ஒத்த செங்கலை எடுத்துட்டு வந்தோம். அந்த செங்கலை எடுத்து அதை ரீப்ளேஸ் பண்ணி அவங்களுக்கு அதை வந்து ஓரளவுக்கு காம்பவுண்டை கட்டி உள்ள ஒரு பிளாக்கை கட்டுறதுக்கு 5 வருஷம் ஆயிருக்கு. உண்மை என்னன்னா ஒரு பிளாக் கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் மெடிக்கல் காலேஜஸ் போய் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இதை பார்க்கக்கூடிய மக்கள் உங்கள் ஊரில் உள்ள மெடிக்கல் காலேஜ் போய் பாருங்க, எத்தனை பிளாக் இருக்குன்னு பாருங்க. நான் சொல்றது ஒரு டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் காலேஜ் அந்த மாதிரி இருக்குதுன்னா, எய்ம்ஸுங்கிறது ஒரு ஆராய்ச்சி நிறுவனம், ஒரு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் சேர்ந்த ஒரு மருத்துவக் கல்லூரி. அப்போ அதுக்கு எத்தனை பிளாக்ஸ் இருக்க வேண்டியிருக்கும், அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கணும், எதுவுமே இல்லாமல் கடந்த 4 வருஷமா சார் ரொம்ப முக்கியமான செய்தி, இந்த aiims கட்டிடத்தையே பார்க்காம ஒரு பேட்சே வெளியே போயிருக்குதுங்க.
படிச்சுட்டு
படிச்சு முடிச்சுட்டு வெளியே போயிருக்குது. எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வேண்டுகோள், அண்ணாமலை அவர்களோ நயினார் நாகேந்திரன் அவர்களோ அக்கா தமிழிசை, முக்கியமாக டாக்டர் அவங்களோ அந்த பாஸ் ஆகி போனாங்கல்ல 150 பேர் டாக்டர் பசங்க, இப்போ டாக்டரா எங்க இருக்கா வேலை செய்யணும், அவங்கள தயவு செய்து கூட்டு வந்துருங்க. அவங்கள வந்து மதுரை aiims இதுதான்ப்பா, இதை சொல்லி தான் நீங்கள் வந்து அட்மிஷன் பண்ணோம், உங்க இது சொல்லி தான் அட்மிஷனுக்கு வந்தீங்க, ஆனால் நீங்கள் பாவம் இங்கே படிக்கவே இல்லை, பக்கத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிற ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில் படிச்சிங்க, அங்கே ஒரு பர்டிகுலர் ஃப்ளோரை உங்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தாங்க, அந்த ஃப்ளோரில் நீங்கள் படிச்சுட்டு பாஸ் ஆகியும் போயிட்டீங்க, இப்போ ரெஜிஸ்டர்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனராக மாறிட்டீங்க. ஆனால் நீங்கள் படிக்க வந்த காலேஜை நாங்கள் இப்போ தான் திறக்கிறோம், அதனால நீங்கள் மோடி ஐயா வர்றாரு, நீங்களெல்லாம் வாங்க, கேலரியில் நீங்களும் உட்காருங்க, மோடி ஐயா உங்களெல்லாம் பார்த்து சால்வை போட போறாரு. ஏன் சால்வை போடுறாரு தெரியுமா? காலேஜையே பார்க்காம நீங்க மெடிக்கல் காலேஜ் முடிச்சுட்டு போயிருக்கீங்கப்பா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
அவரை மாதிரியே
அவரை மாதிரி நான் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன் இப்படி தான், நீங்கள் வந்து மருத்துவம் காலேஜே பார்க்காம நீங்கள் பாஸ் ஆகி போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தயவு செய்து அவன் அந்த 150 பேரையும் கூப்பிடுங்க. கூப்பிட்டு அந்த விழாவை சிறப்பாக செய்யுங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இப்பவும் சொல்கிறோம், அது நீங்கள் பாதி விஷயத்தை முடித்து விட்டு தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ அதில் இருக்கிற, அதான் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக எனக்கு தெரியும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு மெடிக்கல் கோர்ஸ் எவ்வளோ முக்கியம்னு. நீங்கள் அதில் பாதி செஞ்சுட்டு வச்சிருக்கீங்கன்ற பட்சத்தில் ஏற்கனவே 4 பேட்ச் இருக்குது. இப்போ அங்கே ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரையும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கா?
ஒரே ஒரு பிளாக்னால
எல்லாம் ஒரே பிளாக்கில் நீங்கள் எதெல்லாம் வச்சுருப்பீங்க? From anatomy to forensic science, from physiology to general medicine, இல்லைன்னா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, எதையெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க? அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நீட்டு முடித்தா நீட்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் தான் மிக திறமையான மருத்துவர் நீங்கள் சொல்லக்கூடிய மருத்துவர்கள் இப்படி ஒரே ஒரு பிளாக்ல நீங்கள் கட்டி வச்சு உள்ளே போயிட்டு வரும்போது எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துக்கு போகும்போது தமிழ்நாட்டில் திறமையான மருத்துவர்கள் இல்லைன்னு வேற சொன்னார். அவருக்கும் இந்த கேள்வி கேட்குறேன், நீங்கள் எதை பற்றியும் பேச மாட்டீங்க, எய்ம்ஸை பற்றியாவது பேசுங்க சார். ஒரே ஒரு பிளாக் தான் கட்டியிருக்கீங்க.
இல்லை, அவர் பாஜக அது பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார்.
அதுதான் நான் வேண்டுகோள் வைக்கிறேன், எய்ம்ஸை பற்றியாவது கேளுங்க சார், ஒரே ஒரு பிளாக் தான் கட்டிருக்கீங்க. மோடி சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், பேசுங்க சார். இதையாவது அதாவது நீங்கள் பட்ஜெட் பற்றி பேசலை, வேற எஸ்ஐஆர் பற்றி நீங்கள் பேசலை, வேறு எதை பற்றி நீங்கள் பேசலை. மோடிஜிங்கிற பேர் வர மாட்டேங்குது, பாஜகங்கிற பேர் ஒரு தடவை வந்ததில்லை, ஆர்எஸ்எஸ்ங்கிற பேர் உங்கள் வாயில் வரவே வராது. எய்ம்ஸை பற்றியாவது ஒரு வார்த்தை பேச ட்ரை பண்ணுங்க சார்.
திமுக மக்களிடம் வாக்கு கேட்பதற்காக பல்வேறு விஷயங்கள் இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் சொல்லியிருக்கோம், வாக்குறுதியாக கொடுத்துருக்கோம், இத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கோம், சொல்லாத விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் செய்திருக்கிறோம்னு சொல்லி நெஞ்சை நிமிர்த்தி வாக்கு கேட்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. இன்றைக்கி வந்து அப்பர் ஹேண்டு திமுகவுக்கு தான் இருக்குது. அதிமுக, அதாவது என்டிஏ, அதிமுகன்னு சொல்லக்கூடாது, என்டிஏ கூட்டணி வந்து என்ன சொல்லி வாக்குகள் கேட்கும்?
என்டிஏ
அவர்களுடைய கூட்டணியினுடைய பலமாக எதை பார்க்குறீங்க, பலவீனமாக எதை பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு என்டிஏவோட மிகப்பெரிய பலம் வந்து திருப்பரங்குன்றம் நினைக்கிறேன். நாங்கள் வந்து அங்கே வந்து சிக்கந்தர் தர்காவை எடுத்துருவோம் சொல்ல வாய்ப்பு உண்டு.
அது தமிழ்நாட்டில் செல்ஃப் எடுக்காது.
இல்லை, அதான் எனக்கு நான் என்ன சொல்றது, மொத்தமாக ஊற்றி மூடத்துக்கு அது வேணா செய்வாங்க. ஆனால் பாவம் ஹெச் ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்காரு, அப்படி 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 மிகப்பெரிய அறிக்கையும் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு சொல்றதுக்கான எதுவுமே இல்லை சார். காரணம் எனக்கு தெரிஞ்சு இப்போ மிகப்பெரிய விஷயமா வந்து பாஜக இந்த தேர்தலை எடுக்க போகிறது எய்ம்ஸாக இருக்கலாம். எய்ம்ஸை கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா, நாங்கள் கொடுத்த வாக்குறுதி கொண்டு வந்து, ஆனால் மக்களே கீழே இருந்து சிரிச்சிருவாங்க, நீங்கள் இதெல்லாம் எப்போ சொன்னீங்க, எப்போ கொண்டு வந்திருக்கீங்க. அதனால இவங்க மோடி அவர்கள் மீண்டும் இங்கே வருவார், அமித்ஷா அவர்கள் வார வாரம் வருவார். அவர்கள் சொல்லக்கூடிய, ஆமாம், அவர்கள் சொல்லக்கூடிய இந்த டபுள் இன்ஜின் விஷயத்தை மேடையில் உட்காந்துட்டு எடப்பாடி எப்படி எதிர்கொள்ள போகிறாருங்கிறது தான் நம்ம எல்லாம் வாட்ச் பண்ண வேண்டிய விஷயம்.
இன்னைக்கு கூட வராது அமித்ஷா.
எனக்கு தெரிஞ்சு மோடி பேசிட்டு போயிருக்கிறார், எடப்பாடி மீண்டும் வந்து என்டிஏ தலைமையிலான ஆட்சின்னு சொல்லுவார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லுவார். இதை எடப்பாடி மேடையிலேயே மைக்க பிடிச்சி இல்லை இது அதிமுகவுடைய ஆட்சி, டபுள் இன்ஜினுக்கு இங்க வேலை இல்லைங்கிறத ஆணித்தரமா சொல்ல போறாரா, இல்லைன்னா அவங்க சொல்றதை ஒப்புக்கொண்டு இருக்க போறாராங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம்.
உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி. மீண்டும் திங்கள் இரவு 9:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.